Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
தாயென ஒரு சேனை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகிக் கொள்வேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்வோம் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தவர் சுவாமி. அதாவது விஜே சித்ரா நம்மகிட்ட அறிமுகப்படுத்திய அந்த கந்தவர் சுவாமி அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கு. உயர்நிலை ஆத்மாவாக இருக்கக்கூடிய அவர் நம்மளை வழி நடத்தினால் நிச்சயம் வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும், நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கும், மக்களுக்கும் சேவை செய்ய எளிதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கந்தவர் சுவாமி அவர்களை நம்ம தொடர்பு கொள்ள போறோம். அவருடைய முற்பிறவி ஆத்மாவும் அவருடைய உயர்நிலை ஆத்மாவும் என்ன சொல்ல ஆசைப்படுறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும். யாரையும் எந்த இடத்திலையும் கட்டாயப்படுத்தல, யார் மீதும் மூட நம்பிக்கையை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வுன்னு சொல்லி நிகழ்வுக்குள்ள போகலாம். நன்மைகள் நடந்ததிட நல்ல விஷயங்கள் நடக்க, நல்லதொரு விஷயங்கள் மக்களிடம் சென்றடைய, நற்குணங்கள் பரவ, நல்லதொரு குணங்கள் வளர, அன்பு பெருக இந்த ஒரு நிகழ்வு அன்பான நிகழ்வாக இருக்கட்டுமே தவிர யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ இந்த நிகழ்வு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை. கண்டிப்பா அன்பு பெருக, அன்பு வளர, நல்ல விஷயங்கள் வளர, நற்பண்புகள் வளர, சகோதரத்துவம் மேம்பட இது ஒரு நல்ல விஷயமாக அமையும் சொல்லி நிகழ்வுக்குள்ள போகலாம் வாங்க. ஹாய், வணக்கம். கந்தவர் சுவாமி, உங்களுடைய உயர்நிலை ஆத்மா இருக்கா? கந்தவர் சுவாமி, உங்களுடைய உயர்நிலை ஆத்மா இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம். கந்தவர் சாமி அவர்களுடைய உயர்நிலை ஆத்மா இருக்கா? அன்பான வேண்டுகோள், உங்களுடைய ஆத்மா பயணிக்கணும், உங்களுடைய ஆத்மா பேசணும்னு ஆசைப்படுறோம். உங்களுடைய ஆத்மா இருக்கா? உங்களுடைய குரல் ஒலிக்குமா? ஐயா, உங்களுடைய குரல் ஒலிக்குமா? ஐயா, நீங்க பிறந்த ஊர் எது? ஐயா, நீங்க பிறந்த ஊர் எது? கந்தவர் சாமி அவர்களுடைய பிறப்பு எங்கு நடந்தது?
உங்களுடைய தாய் தந்தை யார்? உங்களுடைய தாய் தந்தை யார்? உங்களுடைய வாழ்வு துறவரமா? உங்களுடைய வாழ்வு திருமணமில்லாத வாழ்வா? நீங்க வணங்கிய கடவுள் யார்? நீங்கள் வணங்கிய கடவுள் யார்? நீங்கள் வணங்கிய கடவுள் யார்? நீங்கள் வாழ்ந்த காலகட்டங்கள் எந்த ஆண்டு? நீங்கள் வாழ்ந்த காலகட்டங்கள் நீங்கள் வாழ்ந்த காலகட்டங்கள் எப்பொழுது? ராஜராஜ சோழன் அவர்களுடைய அரண்மனையில் நீங்கள் இருந்தீர்களா? அவரை வழி நடத்தீர்களா? அவங்கள வழி நடத்துகிற பொறுப்பு உங்களுக்கு இருந்ததா? ராஜராஜ சோழன் ஐயாவை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் ஐயா. நீங்கள் ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? ராஜராஜ சோழன் ஐயாவை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? ராஜராஜ சோழன் ஐயா அரண்மனையில் நடந்த நிகழ்வை ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? நடந்த நிகழ்வும் அவருக்கு நீங்கள் இருந்த உறுதுணையும் எப்படி இருந்தது? நீங்கள் அவருக்கு உறுதுணையாக எந்த விஷயத்தில் இருந்தீங்க?
உங்களுக்கு உண்மையிலேயே தெய்வ பலம் இருந்ததா? உங்களுக்கு உண்மையிலேயே தெய்வ பலம் கிடைத்ததா? காத்து கொண்டிருக்கிறோம் ஐயா, உங்கள் குரல் ஒலிப்பதற்காக. உங்கள் தெய்வ பலத்தை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா? அன்றைய காலகட்டங்களில் மக்களுக்கு உங்களுடைய அந்த தெய்வ பக்தியும் தெய்வ நிலையும் எவ்வாறு உதவி செய்தது? எப்படி இருந்தது உங்களுடைய உதவி? அவங்க எல்லாரும் உங்களை எப்படி கொண்டாடினாங்கன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? இன்றைய காலகட்டங்களில் உங்கள் சக்தி மக்களுக்கு பயன்படுமா? உங்களுடைய உங்களிடம் மக்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டால் பதில் கிடைக்குமா? மக்களுக்கு தீராத வியாதிகள், தீராத பிரச்சனைகள், இது தீராத பிரச்சனைகள், தீராத விஷயங்கள் எல்லாமே தீர நீங்கள் மக்களுக்கு நல்வழிப்படுத்தி நல்ல விஷயங்கள் சொல்ல தயாரா? உங்களை எப்படி வணங்க வேண்டும்? உங்களை எப்படி வணங்க வேண்டும்? உங்களை எப்படி வணங்க வேண்டும்? உங்களை எப்படி வணங்க வேண்டும்? எந்த நேரத்தில் வணங்க வேண்டும்? நீங்கள் எங்களை வழி நடத்தினால் கண்டிப்பாக உங்களோட வழிகாட்டத்தின் பேரில் மக்களுக்கு நன்மை செய்ய ஆசைப்படுறோம். உங்களுடைய வழிகாட்டல் கிடைக்குமா? அனுமதி கிடைக்குமா? உங்களுடைய வழிகாட்டல் எனக்கு கிடைக்குமா? அந்த அனுமதி உங்களிடம் கிடைக்குமா? ராஜராஜ சோழன் காலத்தில் பயன்படுத்திய வழிபாடு முறைகள் எப்படி இரு? அந்த வழிபாட்டு முறைகள் என்னென்ன? அந்த வழிபாட்டு முறைகளை பின்பற்றினால் ராஜராஜ சோழன் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி எங்களுக்கும் கிடைக்குமா?
பிரபலங்களுக்கு தொடர்ந்து வரும் பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன? தொடர்ந்து பிரபலங்களுக்கு வரக்கூடிய அந்த நிகழ்வுக்கு காரணம் என்ன? மக்களுக்கு உதவி செய்யணும், மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும். மக்கள் நிறைய விஷயங்களை தவிச்சு மன உளைச்சல், மன அமைதியின்மை, குடும்ப பிரச்சனை, வறுமை, இப்படி பல கஷ்டங்களில் மக்கள் கா தவிச்சிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் இயற்கை சீற்றம் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதால மக்களால் நிம்மதியாக வாழ முடியல. அந்த நிம்மதி எங்கே கிடைக்கும்? அந்த நிம்மதிக்கான வழிமுறைகள் என்ன? அந்த நிம்மதி வழி அந்த நிம்மதிக்கான வழிபாட்டு முறைகளை நீங்கள் நிம்மதிக்கான வழிபாட்டு முறைகள் என்னென்ன? நிம்மதிக்கான வழிபாட்டு முறைகள் என்னென்ன? மக்கள் நிம்மதிக்கான வழிபாட்டு முறை என்ன ஐயா? மக்களுக்கு நன்மை செய்ய நீங்கள் தயாரா? மக்களுக்கு நன்மைகள் செய்திட நீங்கள் தயாரா? ஓகே, நன்றி ஐயா. மீண்டும் உங்களிடம் பேசி நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றோம். இன்னும் நிறையா விஷயங்கள் பகிரணும், பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றோம். கண்டிப்பாக அந்த எல்லா விஷயமும் மக்களிடம் சென்றடையும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. மக்களை, நீங்கள் இவரிடம் கேட்க விரும்பிய கேள்விகளை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் டைப் பண்ணுங்கள். அடுத்த டூ பார்ட் டூவில் பார்ட் டூ பார்ட் டூவில் உங்களுடைய கேள்விகள் எல்லாமே இடம்பெறும் அப்படிங்கிறதுனால மறக்காமல் அந்த கேள்விகளை கீழே டைப் பண்ணி அனுப்புங்க. அந்த கேள்விகளுக்கான பதில்கள் விரைவில் உண்டு, பார்ட் டூவில் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது முழுக்க முழுக்க யார் மனதையும் புண்படுத்தவோ யாரும் காயப்படுத்தவோ யாரும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. நல்லதொரு விஷயங்கள் அன்பு பெருகவும் அன்பு வளரவும் நேசங்கள் வளரவும் மனித வாழ்வு ஒரு முறை, மனித வாழ்வு பிறப்பு என்பது நமக்கு கொடுத்த வரம். அந்த வரத்தை அழகாக வாழ்வது எப்படி அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுல சந்திப்போம்.